எடப்பாடி பழனிசாமியே பொதுச் செயலாளர் பதவியில் வைத்தாலும் அவரது நாற்காலி தற்பொழுது வரை ஆடிக்கொண்டுதான் இருக்கிறது. பயத்தின் காரணமாக தற்பொழுது வரை பொதுச் செயலாளர் பதவியில் இருப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டுதான் இருக்கிறார். மேலும் மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும் என்ற செய்தி வெளியானதை தொடர்ந்து அதிமுகவின் நிர்வாகிகள் தான் இதற்கு முக்கிய காரணம் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டனர். இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து முக்கியமான நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீக்குவதாகவும் செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தார். இது அதிமுகவின் மூத்த அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவில் சோதனையும் ஏற்பட்டுள்ளது. காரணம், அதிமுகவில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் புதிய வேட்பாளர்களை அறிமுகம் செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் தகுதியுள்ள நபர்களை வேட்பாளராக அறிவிக்காமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதிய வேட்பாளரை தனக்கு கீழ் இருக்கக்கூடிய வகையில் அதிமுகவின் வேட்பாளராக அறிவித்து தற்பொழுது சொந்த தொகுதி மக்களுக்கே அடையாளம் தெரியாத வகையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதிய வேட்பாளர்களை அறிவித்துள்ளார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் வேட்பாளர் தோல்வியடைந்தால் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இன்று காலை கூடிய அதிமுக கூட்டத்தில் ஒருமனதாக முடிவுகளும் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு தேர்தல் நடைபெற்றால் நிச்சயமாக அதிமுக பொதுச் செயலாளர் பதவியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாக பல்வேறு மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் ஆதரவுகளை தெரிவித்துள்ளனர். இது செங்கோட்டையன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே நாம் கூறலாம். அது மட்டுமல்ல, அதிமுக ஆரம்பகால கட்டத்திலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் பயணித்து வருகிறார். புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களால் புறக்கணிக்கப்பட்டாலும் அதிமுகவிலிருந்து விலகாமல் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக அதிமுகவில் பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட சீனியர் என்ற முறையில் அவர்தான் அதிமுகவின் முதல்வராகவும் வந்திருக்க வேண்டும். ஆனால் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கொடுத்தால் திரும்பி வந்தவுடன் பதவியை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டார். ஆனால் சிறைக்கு சென்றவுடனே அதிமுகவை தன் வசப்படுத்திவிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மேலும் ஆட்சி அதிகாரங்கள் எடப்பாடி பழனிசாமி கையில் இருப்பதன் காரணமாகத்தான் அமைதியாக இருந்த மாஜி அமைச்சர்கள் தற்பொழுது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு வருவதால் நிச்சயமாக இனியும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருப்பதற்கு தகுதி கிடையாது என்பதற்கேற்பதான் போராட்டங்களும் அதிமுகவில் வெடித்திருக்கிறது. இதனால் செங்கோட்டையன் அவர்கள் இந்த பதவிற்கு வருவதற்கு சரியானவர் என்பதற்கேற்ப அதிகாலையிலேயே செங்கோட்டையன் அவர்களது வீட்டிற்கு சென்று ஆதரவுகளையும் சில முக்கியமான நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சசிகலா அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாமலோ அல்லது நேரடியாகவோ சசிகலா அவர்களது வீட்டில் செங்கோட்டையன் அவர்கள் சந்திப்பார் என்றும் கூறப்படுகிறது.